தற்போது கிடைக்கப்பெற்றுள்ள அண்மைச் செய்தி, சென்னையில் ஆபரண தங்கத்தின் விலை சவரனுக்கு 440 ரூபாய் உயர்ந்து 73,040 ரூபாய்க்கு விற்பனை செய்யப்படுவதாக தகவல் வெளியாகியிருக்கிறது. சென்னையில் ஆபரண தங்கத்தின் விலை சவரனுக்கு 440 ரூபாய் உயர்ந்திருக்கிறது. ஒரு சவரன் 73,040 ரூபாய்க்கு தற்போது விற்பனை செய்யப்படுவதாக அண்மை தகவல் வெளியாகியிருக்கிறது. இது தொடர்பான கூடுதல் தகவல்களை தருகிறார் செய்தியாளர் லாவண்யா. லாவண்யா, இப்ப தங்கம் விலை உயர்ந்திருக்கிறது, அது பற்றின விரிவான தகவல்கள் என்ன?
வணக்கம் பூர்ணிமா. சேமிப்புகளில் மிகச்சிறந்த சேமிப்பாக பார்க்கப்படுவது தங்க சேமிப்பு தான். அதிலும் குறிப்பாக சாமானிய மக்கள் தங்களினுடைய பொருளாதாரத்தில் கிடைக்கக்கூடிய பணத்தை தங்கத்தினுடைய முதலீடு செய்வதில் தான் மிகுந்த ஒரு ஆர்வம் காட்டி வருகிறார்கள். திருமண நாட்கள், விசேஷ நாட்கள், மற்றவர்களுக்கு பரிசு கொடுக்கும் பொழுது என தங்கத்தினுடைய அந்த நுகர்வு என்பது அதிகமாக இருக்கிறது. அதிலும் குறிப்பாக தமிழ்நாட்டு மக்களுக்கு தங்கத்தின் மீதான ஒரு ஆர்வம் அதிகமாக இருப்பதை நாம் காணலாம். ஒவ்வொரு முறையுமே தங்கத்தினுடைய விலை உயரும் பொழுதும் ஒரு அதிர்ச்சி தான் ஏற்படுகிறது. குறிப்பாக சென்னையில் ஆபரண தங்கத்தினுடைய விலை கிராமிற்கு 9,130 ரூபாய் விற்பனை செய்யப்படுகிறது. சவரன் 73,040 ரூபாய் விற்பனை செய்யப்படுகிறது. நேற்றைய விலையிலிருந்து கிராம் 55 ரூபாயும் சவரன் 440 ரூபாயும் உயர்ந்து காணப்படுகிறது. வெள்ளி ஒரு கிராம் 110 ரூபாய்க்கு விற்பனை செய்யப்படுகிறது. தொடர்ந்து தங்க நகைகளினுடைய விலை உயர்ந்து காணப்படுவது என்பது நடுத்தர சாமானிய மக்களை மிகவும் ஒரு கவலைக்குள்ளாக்கக்கூடிய ஒரு விஷயமாகத்தான் இருக்கிறது. கடந்த ஆண்டை விட இந்த ஆண்டினுடைய தொடக்கத்திலிருந்தே தங்க நகைகளினுடைய விலை உயர்ந்து காணப்படுகிறது. ஒரு கிராம் 8,000ஐயும் கடந்து விற்பனை செய்யப்பட்ட பொழுதே பொதுமக்கள் இனிமேல் தங்க நகைகளினுடைய விலை குறையுமா, தங்க நகை என்பது நமக்கு ஒரு எட்டாக்கனியாக ஆகிவிடுமோ என்ற ஒரு மிகப்பெரிய ஒரு சோகத்திற்கு ஆளாகினர். தற்பொழுது 9,000ஐயும் கடந்து விற்பனை செய்யப்படுகிறது. தங்க நகை வியாபாரிகளை தொடர்பு கொண்டு நாம் கேட்கும் பொழுது ஒரு கிராம் இந்த நடப்பாண்டிலே 10,000ஐயும் ஒரு சவரன் 80,000ஐயும் நெருங்கக்கூடிய வாய்ப்பு அதிகமாக இருக்கிறது என கூறுகிறார்கள். இருப்பினும் மறுபுறம் தங்கத்தில் முதலீடு செய்பவர்களுக்கு நாளுக்கு நாள் தங்கத்தினுடைய மதிப்பு அதிகரிப்பது என்பது ஒரு மகிழ்ச்சியை தரக்கூடிய ஒரு விஷயமாகவும் இருக்கிறது பூர்ணிமா.